போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நீள நினைந்தடியேன் உனை நித்தலும் கை தொழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரபணியே. வண்டமரும் குழவாள் உமை நங்கை ஒரு பங்குடையாய் விண்டவர் தம்புறம் மூன்று எரி செய்த எம்பேதியனே. தென்திரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதி ஓர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆதியே அற்புதனே அவை அட்டி தரபணியே. சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாய் உமை நங்கையை நீ புல்கிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய் செய்தார் உளரோ. கொல்லை வளம்புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே. முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வளம்புறவில் திருக்கோளிலியம் பெருமான் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரபணியே. புறவமரும் குழலால் உமை நங்கை ஓர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. புறவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்.
அசைத்தவனே அவையட்டி தரபணியே. எம்பெருமான் முனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலாள் ஒரு பாகம் அமர்ந்தவளே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அன்பதுவாய் அடியேற்கு அவையட்டி தரபணியே. அரக்கன் முடிகரங்கள் அடர்த்திட்டயம் ஆதிபிரான் பறக்கும் மரவல்குலாள் பறவை அவள் பாடுகின்றாள். புறக்கிணங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தரபணியே.
மூஞ்சி.
பண்டைய மால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராய் அவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரபணியே. கொல்லை வளம்புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல்லூரணவன். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகில் அண்டர்வானுலகாள்பவரே. அல்லல் களைந்துலகில் அண்டர்வானுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.